வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசுபொருட்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாக உங்களோடு பேசப்போகிறேன். இன்று தனது ஐம்பத்தி ஏழாவது பிறந்த தினத்திலே காலடி எடுத்து வைக்கிறார் இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அவருக்கு எங்களது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். பல முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிட்டிருக்கிறார். நாட்டை ஒரு படி மேலே உயர்த்துவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். தமிழர்களுக்கு ஒரு சில ஆவது மூச்சு விடக்கூடிய ஒரு நிலைமையை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். எனவே அவருக்கு நாங்கள் எங்களது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், இருபத்தோராம் தேதி அந்த மாபெரும் பேரணி இடம்பெற்றது. நாங்கள் எல்லோரும் அறிந்த உண்டு. நடத்தினாலும் நடத்தினார் நாமல் ராஜபக்ச. அதன் பிற்பாடு இத்தனை சச்சரவு ஏற்பட்டிருக்கிறதா என்று அவரே வெறுக்கின்ற அளவிற்கு அந்த போராட்டம் போய் சேர்ந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் பலரை அது வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. இந்த அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே எந்த வகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது என்று. மக்கள் ஏதோ மூடர்கள் என நினைத்து கொண்டு, மக்கள் எல்லாவற்றையும் மறந்து விட்டார்கள் என்று நினைத்துக்கொண்டு இப்பொழுது இருக்கின்ற இந்த அரசாங்கத்துக்கு எதிரான பல கருத்துக்களை முன்வைக்கின்றோம் என்பது போன்று முன்னர் இருந்த ஆட்சியாளர்களது ஜூனியர்கள் இப்பொழுது இந்த விடயங்களை செய்திருக்கிறார்கள். இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள் மக்களின் தலைகளிலே நாங்கள் மாங்காய் அரைத்து விட்டு போகலாம் என்பது போன்றுதான் இவர்களது செயற்பாடு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கே தெரியும், பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இலங்கையில் ஏற்பட்டு அதன் பிற்பாடு இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்தது. இலங்கையில் இருக்கின்ற சகல அரசியல்வாதிகளும் வெளிவர முடியாத அளவுக்கு ஒளித்து ஓடிய ஒரு நிலைமை காணப்பட்டிருந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருந்தோம். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே பங்களாதேஷில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாபெரும் புரட்சி இலங்கையை மையமாக வைத்துக்கொண்டு, இலங்கையில் என்ன நடைபெற்றது என்பதை ஒரு அடித்தளமாக வைத்துக்கொண்டு அங்கிருக்கின்ற மக்கள் மேற்கொண்ட புரட்சி, அந்த புரட்சியின் பயனாக அந்த நாட்டினுடைய பிரதமர் என்று சொல்லப்படுகின்ற இருபது வருடங்களுக்கு மேலாக ஆட்சியில் இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஷேக் ஹசீனா அவருக்கு இப்பொழுது மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஒளித்து ஓடி அண்டை நாடான இந்தியாவிலே இப்பொழுது தஞ்சமடைந்து இருக்கிறார். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவரை திரும்ப நாட்டுக்கு தருமாறு பங்களாதேஷ் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையை முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு பங்களாதேஷிலே நடைபெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த போராட்டம், இந்த போராட்டத்தின் இரண்டு பக்கங்களையும் நாங்கள் அலசி ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இலங்கையிலும் இவ்வாறான ஒரு செயற்பாடு தான் இடம்பெற்றது. அரசியல் தலைவர்கள் நாட்டை விட்டு ஒளித்து ஓடக்கூடிய ஒரு நிலைமையை அப்பொழுது இருந்த போராட்டக்காரர் மேற்கொண்டிருந்தார்கள். அதன் பிற்பாடு ஆட்சிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்கா யார் இந்த போராட்டத்தை மேற்கொண்டார்களோ அத்தனை போராட்டங்களையும் அடித்து துவம்சம் செய்து அவற்றை நிறைவுக்கு கொண்டு வந்திருந்தார். ஆனால் பங்களாதேஷில் நடைபெற்றிருக்கின்ற போராட்டம் இவை ஒட்டியதாகத்தான் இருந்தது. ஆனால் அங்கே மக்கள் வீதியில் இறங்கி போராடினார்கள். எதற்காக போராடினார்கள்? ஒரு வகுப்புவாதத்துக்கு எதிராக போராடி இருந்தார்கள். அதாவது தங்களது நாட்டில் ஏற்பட போகின்ற அந்த ஒரு பிரிவினைக்கு எதிராகத்தான் அவர்கள் போராட்டத்தினை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களது நாட்டிலே பெட்ரோலுக்கு தஞ்சம் ஏற்படவில்லை, மக்கள் பட்டினி சாவை எதிர்நோக்கவில்லை, அந்நிய செலவாணிகள் நாட்டுக்குள் வருவது குறைந்து விட்டது என்பது போன்று அவர்கள் பிரச்சனைகளை எழுப்பவில்லை. ஆனால் இந்த நாட்டில் இடம்பெற்ற பிரச்சனை எவ்வாறாக இருந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்தோம். எனவே இந்த நாட்டிலே இருக்கின்ற முன்னை நாள் அரசாங்கத்தை ஏன் இந்த அரசாங்கம் இன்னும் தண்டிக்கவில்லை என்பது போன்று அரசியல் அவதானிகளால் கேள்விகள் கேட்கப்பட இருக்கின்றன. பங்களாதேஷில் இடம்பெற்ற அந்த போராட்டத்தின் பின்னணியில் அந்த நாட்டினுடைய பிரதமருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது என்றால் ஏன் எங்கள் நாட்டிலே எங்கள் நாட்டை இவ்வளவு கீழ்த்தரமான நிலைக்கு கொண்டு சென்ற முன்னாள் ஆட்சியாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கா, மைத்ரிபால சிறிசேன இவர்களுக்கு எதிராக ஏன் சட்டம் தன் கடமையை செய்யவில்லை என்பது போன்று கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது தவிர இந்த நுகோகடவில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தின் போது போலீசாரை சீண்டுகின்ற வகையிலே, போலீசாரை அச்சுறுத்துகின்ற வகையிலே நாமல் ராஜபக்ச கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இவை தொடர்பாக ஏன் நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை? நீதி நிர்வாகத்தை நோக்கி அவர் விரலை நீட்டியிருக்கிறார். அந்த போராட்டத்துக்கு அழைத்து வரப்பட்டவர்களை நீங்கள் பார்த்தீர்களானால் நான் முன்னரும் பல காணொலியிலே தெரிவித்திருக்கிறேன். குட்டி போதை மது பிரியர்கள் அங்கே வந்து நின்று ஆட்டம் போட்டதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். கடந்த கால ஆட்சியில் என்ன நடைபெற்றது என்பது பலருக்கு தெரியும். இந்த நாட்டுக்குள்ளே போதை வஸ்து தாராளமாக புழங்கி இருந்தது. குற்ற கும்பல்கள் ஊட்டி வளர்க்கப்பட்டிருந்தார்கள். குற்ற கும்பல்களுக்கு எந்த விதமான தடைகளும் விதிக்கப்படவில்லை. அப்படி இருக்கின்ற அந்த நபர்கள் மீதான சட்டம் ஏன் இன்னும் இறுக்கமடையவில்லை என்பது போன்றுதான் இப்பொழுது அரசியல் அவதானிகள் கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பங்களாதேஷில் ஒரு வருடத்துக்குள்ளே அவர்களுக்குரிய நீதி கிடைத்திருக்கிறது. அப்படியானால் இலங்கைக்கு ஏன் இன்னும் நீதி மறுக்கப்படுகிறது? இலங்கையில் முன்னர் இருந்த ஆட்சியாளர்கள் ஏன் இன்னும் தண்டிக்கப்படவில்லை? நாட்டை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர்களது புதல்வர்கள் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தை பகிரங்கமாக விமர்சிக்கிறார்கள். அரசாங்கம் சொன்னவற்றை செய்யவில்லை என்று அரசை கடிந்து கொள்கிறார்கள். ஆனால் இதே நாமல் ராஜபக்சவின் தந்தையார் செய்த அந்த குற்றங்கள் ஏன் இன்னும் விசாரிக்கப்படவில்லை? யுத்த குற்றம் என்று சொல்லப்படுகின்ற யுத்த குற்றம் இதுவரை விசாரிக்கப்படவில்லை. இவற்றுக்கு எல்லாம் எதிராகத்தான் இப்பொழுது லண்டனுக்கு வந்திருக்கின்ற டில்வின் சில்வாவுக்கு எதிரான போராட்டம் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்தின் ஒரு கட்டமாக அவை புலம்பெயர்ந்து வாழ்கின்ற விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்பட்டதாக இப்பொழுது விடுதலை புலிகள் மீதும் ஒரு சாட்டு வந்திருக்கிறது. அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த கொடிகள், அவர்கள் தாங்கி பிடித்திருக்கின்ற பதாகைகள், இவையெல்லாம் விடுதலை புலிகளை மீண்டும் மீளுருவாக்கம் செய்கிறார்கள் என்று எதிர்க்கட்சிகள் சொல்லி வருகின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு சாதகமாக அமைந்து விடுமா என்பது போன்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு அழகி இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த அழகி கெகல்பத்திர பத்மையோடு இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற அந்த அழகிதான் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அதன் பின்னணியில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல அழகிகள் இந்த போதை கும்பல்களோடு தொடர்பில் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த போதை வஸ்து கடத்திய நபர்கள் என்று இந்தோனேசியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அந்த நபர்களோடு இவர்களுக்கு தொடர்புகள் இருந்தன என்றும், அந்த தொடர்பின் அடிப்படையில் பல்வேறுபட்ட புகைப்படங்கள் வெளியிடப்பட்டிருந்தன என்றும், விசாரணைகளிலே பல்வேறுபட்ட தகவல்கள் இவர்கள் மூலம் வெளிவந்திருந்தன என்றும், கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்காக இவர்களுக்கு அழகு கலை நிலையங்கள் திறக்கப்பட்டு அவற்றினூடாக அந்த பணங்கள் முதலீடு செய்யப்பட்டிருந்தன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரபல நடிகராக இருக்கின்ற இவர் ஒரு அழகு சாதனை நிலையம் ஒன்றினை நடத்தி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. காயத்ரி டயஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்மணியை இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் எம்பிலிப்பிட்டிய நீதிமன்றம் வழங்கியிருக்கின்ற ஒரு தீர்ப்பு பத்து பேருக்கு மரண தண்டனை விதித்திருக்கிறது. ஒரு கொலை குற்றச்சாட்டின் அடிப்படையிலே இந்த பத்து பேருக்கும் இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு செயலாக இருக்கிறது. இப்படியாக இந்த பத்து பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பது உண்மையில் வரவேற்கத்தக்கது. ஆனால் உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே இன்னும் மரண தண்டனை நிறைவேற்றுகின்ற திட்டம் நடைமுறையில் இல்லை. ஆனால் இந்த மரண தண்டனை உண்மையிலேயே நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதாக பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இவை போன்ற ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு மரண தண்டனை நிறைவேற்றப்படுமா என்பதும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இன்றிலிருந்து இந்த வங்கி அட்டைகள் மூலம் போக்குவரத்துக்கான பணத்தினை செலுத்திக் கொள்ளலாம் என்கின்ற நிலை இன்று உருவாகி இருக்கிறது. இன்றைய தினம் அதற்குரிய ஆரம்ப ஏற்பாடுகள் நடைபெற்று இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதேபோல பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்குள் ஒருத்தர் கத்தியோடு நுழைய முற்பட்டிருக்கிறார். அவரை அந்த ஆம்புலன்ஸ் சாரதி தடுத்து நிறுத்தி அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவசர சிகிச்சை பிரிவிலே இருக்கின்ற ஒரு இளைஞனை கொலை செய்யும் நோக்கோடு இவர் வைத்தியசாலைக்குள் நுழைந்திருக்கிறார் என்கின்ற அடிப்படையில் தான் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் இப்பொழுது மாவீரர் நிகழ்வுகள் ஒவ்வொரு பிரதேசம் பிரதேசமாக இடம்பெற்று வருகின்றன. மாவீரர் குடும்பத்தின் கௌரவிப்புகள் பலவும் இடம்பெற்று வருகின்றன. புலம்பெயர்ந்த நாடுகளிலும் அந்த நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. தாயகம் எங்கும் இப்பொழுது உணர்ச்சி பூர்வமாக மாவீரர் அனுஷ்டிப்புகள் இடம்பெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவற்றை குழப்புகின்ற வகையிலே பல்வேறுபட்ட அரசியல்வாதிகள் செயற்பட்டு வருகிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு மாவீரர் துயிலும் இல்லங்கள் தங்களது சொந்த இடங்களாக அவை பார்க்கப்பட இருப்பதாகவும் அவற்றை தாங்கள் உரிமை கோருவதாகவும் அரசியல் பின்பலங்களிலே இவற்றை வைத்துக்கொண்டு தங்களது அரசியல் வளர்ச்சிக்காக இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை இவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள் என்றும், எனவே இந்த நினைவேந்தல்கள் யாவும் ஒரு குறிப்பிட்ட குழுவால் மேற்கொள்ளப்பட இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அரசியல் கட்சிகள் அவற்றுக்குள் புகுந்து தாம் தான் இவற்றை செய்வது போன்ற ஒரு பாவனை ஏற்படுத்த முனைவது அந்த மாவீரர்களின் தியாகங்களை கொச்சைப்படுத்தி அரசியல் மயமாக்குகின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்தும் என்பதை அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.